ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது எல்லாருக்குமே பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குப்பா. பணத்தால் தான் நிறைய பிரச்சனைகள் வருது. காசு இல்லை அப்படிங்கும்போது எல்லாத்தையும் கோச்சுக்கிறோம். ஆத்துக்கார்ட்ட காசு இல்லைன்னா அவர் நம்மள்கிட்ட மூஞ்சி தூக்குவார். நம்ம எங்கே போய் சொல்லுவோம், நம்ம யார்ட்டையாவது சொல்லுவோம், நமக்கு தெரிஞ்ச வாழ்கிட்ட நம்ம டென்ஷன் ஆகும். ஸோ அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது. ஒரு சில இடத்துல காலகட்டத்தில் இதுவே ரொம்ப பெருசாகி பெரிய லெவலில் பிரச்சனையை கொண்டு போய் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பணம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் தேவை. கொட்டு கொட்டுன்னு கொட்டணுங்கிறது இல்லாட்டியுமே ஓரளவுக்கு பண வசதி ஆற்றுல இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே உரித்தமான ஒரு விஷயம். எல்லா மைண்ட்லேயுமே அது இருக்கும் இல்லையா? பணம் வேண்டாம் எனக்கு இருக்குது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எத்தனை இருந்தாலும் ஆ கிடைக்கிறதா சரி கொடுங்கோ அப்படின்னு வாங்கிக்கிறதுக்கு தான் இப்போ மனுஷா இருக்கா. ஸோ அந்த பண வரவுக்கு நம்ம ஒரு சில வரவுக்கு ஒரு சில வழிபாடுகள் நம்ம ஆற்றுல பண்ணலாம். இது ரொம்ப எளிமையானது. ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு காரியம் தான், அதை சொல்கிறேன், கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். அதாவது நல்ல நாளாக பாருங்கள், ஒரு வெள்ளிக்கிழமை இல்லை ஒரு சஷ்டி திதியில் எப்படி பஞ்சமி, இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களில் நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு கார்த்தால எப்பவும் போல் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் ஆற்றுல மகாலட்சுமி ஃபோட்டோ இல்லை குபேரரோட ஃபோட்டோவோ சிலையோ ஏதாவது இருந்ததுன்னா அதை தயவு பண்ணி வடக்கு பக்கமாக வச்சுருங்கோ. சுவாமி எல்லாமே மேபி கிழக்கு பக்கமாக தான் வச்சிருப்பேன், விளக்கும் கிழக்கு பக்கமாக தான் நீங்கள் ஏற்றுவேன். நீங்கள் சுவாமியை எதிர்நோக்கி வேண்டிக்கிறது மேற்கு பக்கமாக வேண்டிப்பேன். கிழக்கு பக்கமாக சுவாமி இருக்குது, நீங்கள் மேற்கு பக்கமாக நின்றுண்டு சுவாமியை வேண்டிப்பேன் மேற்கு திசையில் இல்லையா? அப்போ வந்துட்டு நீங்கள் மேற்கு திசையில் நிற்கும் பொழுது உங்களுடைய இடது பக்கம் மகாலட்சுமி இருக்கா மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது வ வடக்கு பக்கம் இருந்தால் செல்வம் அப்படிம்பா. அதே மாதிரி ஜென்ரலாகவே விளக்கே நீங்கள் வடக்கு திசையை நோக்கி, கிழக்கு ரொம்ப விசேஷம், பட் ஜென்ரலாக விளக்கு வந்துட்டு வடக்கு வடக்கு பக்கம் இருந்தால் ரொம்ப நல்லது, செல்வம் அப்படிம்பா எல்லாருமே. ஸோ அதனால குபேரருடைய அந்த ஃபோட்டோவோ சிலையோ எது இருந்தாலும் சரி, அதே மாதிரி மகாலட்சுமியுடைய ஒரு ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வந்துட்டு நீங்கள் வடக்கு திசையில் வைத்து விட்டு மாற்றி பாருங்கள். இத்தனை நாளாக நான் இந்த மாதிரி தான் வச்சுட்டு இருக்கேன்னா பரவாயில்ல, நீங்கள் வடக்கு பக்கம் வச்சுட்டு மாற்றி பாருங்கோ, கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். மேபி ஒரு வாரத்திலேயே கிடைக்கலாம். ரெண்டு ஏலக்காவையும் அது பக்கத்தில் போட்டு பச்சைக்கற்பூரத்தை சத்த தூவினேன்னாக்கா அந்த மகாலட்சுமி அந்த மனத்துக்கு ஆற்றுக்கு வருவா அப்படின்னு சொல்லி சொல்லுவா ஜென்ரலாக எல்லாருமே. ஸோ பச்சைக்கற்பூரமெல்லாம் ஈஸியாக கிடைக்கும், ரொம்ப காஸ்ட்லி கிடையாது, ரொம்ப கஷ்டம் கிடையாது. விளக்கு ஏற்றுட்டு அதை அப்படியே தூவி விடுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, அது எல்லாருமே நம்ம பண்ணலாம் ஆற்றுல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்க. ஒரே வாரத்தில் ஏழு நாட்கள் எல்லாம் இந்த திசையை மாற்றிட்டு நீங்கள் பச்சைக்கற்பூரத்தை தூவிட்டு ஒரு ரெண்டு ஏலக்காவை மூணு ஏலக்காவையும் நீங்கள் சுவாமிகிட்ட வைங்கோ, அந்த மகாலட்சுமிகிட்ட வைங்கோன்னு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏழு நாட்களில் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் இவருடைய குபேரருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன், அதை நீங்கள் தயவு பண்ணி ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை இல்லை ஏழு தடவை நீங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லது ஏழு நாட்களில் கிடைக்கும்.
குபேர காயத்ரி மந்திரம். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்வரனாய தீமகி தன்னோ குபேர பிரஜோதயாத். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்வரனாய தீமகி தன்னோ குபேர பிரஜோதயாத். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்வரனாய தீமகி தன்னோ குபேர பிரஜோதயாத். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஏழு தடவை சொல்லுங்க, பணம் நன்னா கிடைக்கும்.